அன்பின் வணக்கம் தோழர்களே, நண்பர்களே. அந்த கையில் வச்சுட்டு காமிக்கிற செடியை பாருங்கள். இது என்ன செடின்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா புரிஞ்சதுன்னா வந்து சந்தோஷம். இதுக்கு பேர் வந்து புல்லுருவின்னு பேர். புல்லுருவி அது ஒரு வந்து ஒட்டுண்ணி தாவரம். ஒட்டுண்ணி தாவரம்னா மரத்தில் வந்து செடியாக படரும், கொடியாக படரும். கொடியாக படர்ந்து அந்த அதோட இருக்கிற வேர் மூலமாக அந்த மரத்துக்குள்ள ஊடுருவி அந்த மரம் தனக்காக வேர் மூலயமாவும் இலை மூலியமாகவும் தயாரிக்கிற பச்சையத்தை சாரை உறிஞ்சி இது வந்து உயிர் வாழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி. ஏன்னா உழைத்து சாப்பிடாமல் உழைக்காமலேயே சாப்பிடக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி தான் இந்த செடி. நான் மட்டும் உங்கள்கிட்ட வந்து காமிச்சது புல்லுருவின்னு பேர். இது ஏன் இப்படி காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் தினம் வந்து நடைப்பயிற்சி வந்து இந்த எங்கள் வீட்டு மாடியில் தான் வந்து மொட்டை மாடிக்கு தான் போகிறேன். போகும்போது இந்த மாடிப்படி வழியாக தான் வந்து ஏறி போயிட்டுருக்கேன். சரிங்களா? இந்த காமிக்கிறேன் பாருங்கள் மாடிப்படி. இது வழியாக தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். போயிட்டு அந்த மாடிப்படி முடிகிற இடத்துல அந்த போர்ட்டிக்கோள் வந்து அந்த மரம் இருக்குது. இது ஒரு சிறப்பான எலுமிச்சை மரம். அது தானாக வளர்ந்தது. தானாக வளர்ந்து அதை வளர்த்தோம். அதை வந்து சிறப்பான எலுமிச்சை மரம். நல்லா வந்து காய்க்கும். நல்லா காயெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். பழம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். சின்ன காயை பறித்தா கூட அதில் கசப்புத்தன்மை இருக்காது. அதை வந்து முழுசாக வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் அதோடைய வந்து உண்மை சுவை வந்து தெரியும், கண்டுபிடிக்க முடியும், உணர முடியும். நான் எதுக்கு சொல்ல வரேன் கேட்டிங்கன்னா, இதை பார்த்த உடனே வந்து எனக்கு வேற ஒரு சிந்தனை வந்துச்சு. நான் வந்து தொடர்ந்து இந்த படிவரியாக எழுதி நான் வந்து நடைப்பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ நாளையும் வந்து என்னுடைய கண்ணில் வந்து அது இந்த புல்லுருவி வந்து இந்த மரத்தை உறிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு நான் பார்க்கல. இன்னைக்கு பார்க்குற திடீர்னு இந்த புல்லுருவி வந்து இந்த மரத்தில் இருக்குது. பார்த்தா எனக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு நினைவு வந்து எனக்கு அப்படியே என்னடா இது, இவ்வளோ நாள் நடந்துட்டுருக்கோம், எவ்வளோ நாளாக வந்து இதில் இந்த மாடிப்பள்ளியில் ஏறி இறங்கிட்டு இருக்கோம், இதை வந்து நம்ம கவனிக்க மறந்துட்டோமே அப்படின்ட்டு ஒன்று எனக்கு ஒரு நினைவு வந்துச்சு. இது மரத்தில் மட்டும் இல்லை, மனிதர்கள்லையும் இது மாதிரி வந்து மனித உழைப்பை உறிஞ்சி வாழக்கூடிய மனித பிறவிகள் இருக்கிறார்கள். எந்தவித உழைப்பும் இல்லாமல் சொகுசாக உழைக்காமையே அப்படியே வந்து போட்ட வேட்டி சட்டை களையாமல் வெள்ளை குறையாமல் வெள்ளையும் சொல்லையுமா ஊர் சுற்றிட்டு அடித்தடி பண்ணிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சு வயிறு வளர்க்குறவங்க வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து அடையாளம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. <laughs> அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுன்னா அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கவனித்து பார்த்தா தான் அந்த தெரியும். இந்த புல்லுருவி எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, மரத்தோட மரமாக இருக்கும். மரத்தோட மரமாக அந்த செடியோட செடியாக, தழையோட தழை, அந்த அந்த இலை கலருக்கே இருக்கும், அந்த மரத்து கலருக்கே இருக்கும். ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும் இருக்கும். அதை வந்து நுட்பமாக பார்த்தா தான், கவனித்து பார்த்தா தான் அது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு பிறவி குணம், மறைந்து வாழக்கூடிய ஒரு பிறவி குணம் உள்ளது தான் அந்த புல்லுருவி. இந்த மரத்தில், அதே மரத்தில் வந்து பறித்த மரத்துலேயே வந்து தொங்க விட்டுருக்கும் பாருங்க அதை, சரிங்களா? அதனால் எல்லா இடத்துலையும் வந்து புல்லுருவிகள் இருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் கவனமாக வந்து இருந்துக்கணும். நம்ம வீட்டு குழந்தைகளை வந்து புல்லுருவிகள் அண்டி விடாத அளவுக்கு கவனமாக பார்த்துக்கணும். நம்ம வீட்டு மனிதர்கள் இடத்துல புல்லுருவிகள் வந்துடாத அளவுக்கு நம்ம கவனமாக பார்த்துக்கணும். நம்ம சமுதாயத்தில் வந்து நிறைய புல்லுருவிகள் இருக்காங்க. ஒருத்தரை உறிஞ்சி, ஒருத்தர் உழைப்பை உறிஞ்சி சாப்பிட்றதுக்கு, வேஷம் போட்டு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி நடக்காமல் நம்ம இருக்கணும்னா நல்ல விழிப்புணர்வாக இருக்கணும். விழிப்புணர்வாக இருந்தால் தான் நம்ம சமுதாயத்தையும் நம்ம மக்களையும் நம்ம வீட்டையும் நம்ம பிள்ளைகளையும் நம்ம காப்பாற்ற முடியும். இதை மனசில் வச்சுக்கங்க. பொழப்புக்காக என்னென்னமோ சொல்லுவாங்க, என்னென்னமோ பேசுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. நீங்களாக சிந்திச்சு எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு கிணங்க சிந்திச்சு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.